இந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு இப்படி அழகாக ட்ரெஸ் பண்ணி பின்னால் அந்த மூட்டையெல்லாம் எதுக்கு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பஸ்ஸில் வந்து நான் முல்லைத்தீவு வந்து போகிறது. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு batticaloaலேருந்து முல்லைத்தீவுக்கு பஸ்ஸில் போகிறதுன்னு சொன்னால் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும் புதுசாக போகிறவங்களுக்கு. ஸோ நீங்களும் batticaloaலேருந்து முல்லைத்தீவுக்கு புதுசாக போகிறவங்களா ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வந்து பாருங்கள். அப்படி ஒரு வழியாக முல்லைத்தீவில் நிற்க போகிறான்னு நினைக்கிறாங்க. பொதுவாக வந்து நீங்கள் ஈஸ்ட்டில் வந்துட்டு நார்த்துக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஏசி பஸ்ஸெல்லாம் கிடையாது, நார்மல் பஸ் தான். அதுலேயும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் பஸ் கூட வந்து கிடையாது, சிடிபி தான். டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா. இப்போ முல்லைத்தீவுக்கு வந்து நம்மளுக்கு டிரெக்ட் பஸ் இல்லைன்றதுனால கிளிநொச்சியில் இறங்கி இப்போ இங்கேருந்து நம்ம பரந்தன் பஸ்ஸை வந்து எடுக்க போகிறோம். நீ நிற்கிற இடம் மட்டும் பார்த்து ஏன்டா இப்படிலாம் செய்கிறாங்க?
இல்லைண்ணா, நம்ம முகராசிகள் அப்படி.
ஒரு மாதிரி பஸ் வந்துட்டு இது Kilinochchi to Mullaitivu bus. So இதில் போயிட்டு தான் இறங்கணும். இது எத்தனை மணிக்கு போய் அடிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. கிளிநொச்சி பரந்தன்லேருந்து இந்த முல்லைத்தீவு வந்து சேர்றதுக்கு தான் வந்து வாழ்க்கையை வெறுத்து போயிட்டுது. Welcome to R J with K J. என்ன கேஜி சொல்கிறது கேஜி காணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. கேஜி கிடையாது, இன்றைக்கி நான் மட்டும்தான் முழுக்க முழுக்க தனியாக இந்த ஒரு வீடியோ வ்ளாக் பண்ண போகிறேன். அண்ட் வந்து சுற்றி பார்ப்பீங்க, இருட்டாக இருக்கும். அண்ட் வீடியோவில் வேறு நாய்ஸ் அடிக்குது. அண்ட் வந்து சுற்றி வளைச்சி ஒரு சத்தம் ஒன்று கேட்கும்ல, அதாவது சில்லூர்லின்னு சொல்லுவேன் எங்கள் ஊரில். ஸோ அந்த ஒரு சத்தம் கேட்கும். காரணம் இப்போ டைம் வந்துட்டு விடியச்சாமோ நாலு மணி. ஸோ இந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு இப்படி அழகாக ட்ரெஸ் பண்ணி பின்னால் அந்த மூட்டையெல்லாம் எதுக்கு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், திடீர்னு வந்து முல்லைத்தீவுலேருந்து வந்த ஒரு ஃபோன் கால்ஸ். ஸோ அதுக்கம்மியாக விடியச்சாமத்துலேயே வந்து வலிக்கிட்டேன். அண்ட் வந்து தனியாக வந்து வேற போகிறேன். ஸோ அது எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் போக போக சொல்கிறேன். நான் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பஸ்ஸில் வந்து நான் முல்லைத்தீவு வந்து போகிறது. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு batticaloaலேருந்து முல்லைத்தீவுக்கு பஸ்ஸில் போகிறதுன்னு சொன்னால் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும் புதுசாக போகிறவங்களுக்கு. ஸோ நீங்களும் batticaloaலேருந்து முல்லைத்தீவுக்கு புதுசாக போகிறவங்களா ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வந்து பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். தொண்டெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அடைச்சிட்டு பனி வேறு பெய்யுது, அதான். ஸோ நம்ம போக போகிறது வந்து இப்போ ஆட்டோவில் தான். ஆட்டோவிலே ஃபுல்லாக வந்து போக போகிறது கிடையாது. பஸ் ஸ்டாப் வரைக்கும் நம்ம ஆட்டோவில் வந்து போக போகிறோம். ஸோ அங்கேருந்து அப்படியே வந்து பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த டைமில் வந்து, அதாவது எந்தெந்த டைமில் வந்து batticaloaலேருந்து முல்லைத்தீவுக்கு பஸ்ஸிலலாம் வந்து போகலாம் அப்படின்லாம் வந்து தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்கிற மாதிரியே. அதுக்கு முன்னால் இப்போ நம்ம விழிக்கிறதுக்கு முன்னால் நம்ம பெற்ற தாய் குலத்துக்கிட்ட வந்துட்டு ஒரு அட்டென்ஷனை வந்து போட்டுட்டு போவோம். அம்மா தாயே, என்ன பார்த்தா ஆத்தா வாம்மா. மதரின் வருகைக்காக காத்திருக்கும் பிரகலாதன்.
இந்த எவ்வளோ காலை எவ்வளோ ஏலியா எந்திரிச்சு நான் வந்து வலிக்கு விட்டுட்டேன். ஆனால் மதர் இன்னும் வந்து வர மாட்டேங்கிறாங்கோ. நம்ம தான் குளிச்சு வலிக்கு விட்டு பார்த்தா அம்மா உள்ளே மேக்கப் பண்ணுறா போல இருக்கு. அப்போ அம்மா நித்திரக்கண்ணோட வந்து வாரா. என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் போல இருக்கு தூக்கத்துலேருந்து.
சரி சரி, உன்னை வழி அனுப்ப தானே.
அப்போ வழி அனுப்ப வந்திருக்காங்க அம்மா நித்திரக்கண்ணில். ரைட், அம்மா வந்து லைக் சில வச்சுடுவோம். என்னடா திடீர்னு வந்து ஃபோன் கால்ஸுக்கு இவ்வளோ பெரிய மூட்டை கட்டிட்டு போகிறான்னு சொல்லி டவுட்டாக இருக்கும் உங்களுக்குலாம். அதெல்லாம் நான் போக போக சொல்கிறேன். ஸோ முதல்ல நம்ம ரூமுக்குள்ளே போயிட்டு அப்படியே சார்ஜில் போட்டிருந்த ஃபோன் அண்ட் சார்ஜர், ஸோ ரெண்டுத்தையுமே வந்து எடுத்துக்கொள்ளணும். ஓகே, சீப்பு முக்கியம். சீப்பை விட்டுட்டு போக பார்த்து சீப்பெலாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு ஃபார்முலாவுக்கு தூக்கி போட்டு போவோம். ஓகே, ஸோ ஹோட்டல் வந்து நம்ம இப்போ போக போகிறோம். அண்ட் வந்து ஹோட்டலுக்குலாம் வந்து பார்ப்பீங்க யாரும் கிடையாது. நான் மட்டும் பஸ் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஆட்டோவில் போயிட்டு அங்கே ஆட்டோ என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். அது அதுக்கு தான் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படி சொல்லுவாங்க. நம்மளோட தம்பி ஒரு ஆள் இருக்கிறார் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து தெரியும் தம்பியை. பட் மற்றவங்களும் வந்து தெரியாமல் இருக்கும். தம்பின்னு சொன்னால் கூட பிறந்த தம்பி கிடையாது, கூட பிறந்த மாதிரி, அதாவது சித்தி பையன், அம்மாட்ட தங்கச்சிரமான். ஸோ அவனை கூட்டிகிட்டு அவனை அவன் வந்து நம்மளை வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அவன் வந்து ஆட்டோ திரும்ப இங்கே கொண்டு வந்துடுவான். அண்ட் வந்து போகிறதுக்கு முன்னால் பக்தியும் முத்தியமாக வந்து போகணும் இல்லையா, கழுத்தில் வர இது இருக்கணும் இல்லையா. ஸோ நான் எப்போவுமே நம்மளுக்கு சாங்ஸ் இல்லைன்னு சொன்னால் இன்ஜின் இயங்காது. ஸோ அதனால் ஒரு ஐயப்பன் சாங்ஸை போட்டுட்டு அப்படியே வெளிக்கிட வேண்டியதுதான். ஓகே, ரொம்ப சாங்ஸ் வந்து போட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு காப்பிரைட் அடி விழுந்துரும், வெளிக்கிடுவோம். ஓகே மதர், அப்போ வரட்டா, போயிட்டு வரேன், பாய், சந்திப்போம். எல்லாம் ஓடுறான் அப்படி ஒரு வழியாக முல்லைத்தீவில் நிற்க போகிறான்னு நினைக்கிறாத. நான் முன்னாடி வந்து சொன்னேன்னா முல்லைத்தீவுக்கு இப்போ இன்றைக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து தெரியாது.
சரி, போயிட்டேன்.
ஸோ வீடியோ பார்த்தா தான் அவங்களுக்கே தெரியும். ஸோ நீங்களும் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்ம இப்போ ஆட்டோவில் பலிக்கிடலாம். ஓகே, ஸோ ஃபுல்லாக இருட்டு தான், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன சொன்னால் இது வந்து நம்மளோட துறையடி ஏரியா, அதாவது இந்த இந்த ஓடர் இருக்குது, எங்களோட ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் ஓடர். நாங்கள் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம், இங்கே வந்து வீடியோலாம் அப்லோட் பண்ணுவாருன்னு சொல்லி. ஸோ இனிமேல் வந்து இந்த டைமில் வந்துட்டு இதில் நடமாடுறதுன்னு சொன்னால் அதிகமாக வந்து மீன் பிடிக்க போகிறவங்க தான் இந்த டைமில் வந்து வருவாங்க. அது இந்த ஆற்றுல மீன் பிடிக்கிறவங்க அண்ட் வந்துட்டு இங்கேருந்து பக்கத்து ஊருக்கு மீன் வேண்ட போகிறவங்கன்னு சொல்லி அவங்கள மட்டும்தான் காணக்கூடியதாக இருக்கும். ஓ ஐயா மீன் படுதோ? ஐயாவுக்கு காதுக்கு குளிருக்கு, நீ அடைச்சி ஓட்டை அடைச்சி வச்சுக்கார் போல இருக்கு. பள்ளிக்குறா மீன். சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. அவங்கெல்லாம் மீன் பிடிக்க போறாங்க. இப்போ களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தாச்சு. சுற்றி வளைச்சி பார்த்தா இங்கேயும் இருட்டாக இருக்குது, வெறிச்சோடி போயிருக்கு. உண்மையிலே பஸ் ஸ்டாண்டுன்ற மாதிரியே தெரியாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா பஸ் கோட் தான், ஆனால் லைட் எதுவுமே இல்லை. நம்மளோட ப்ளஸ் லைட் தான் அடிக்குது. பாருங்க, ஸ்டார்ட் பண்ண டைமில் அதாவது இதெல்லாம் பில்டிங் இருந்தது செய்த டைமில் வந்துட்டு லைட்லாம் போட்டு நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போ இது எல்லாமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட வண்டி இங்கே இருக்குது. ஒரு ஜஃப்னா பஸ் வந்து போயிட்டுது, மிஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பஸ் வந்து வருதா இல்லையான்னு சொல்லி தெரியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னு சொன்னால் தம்பிக்காரன் நம்மளை கொண்டு அப்படி முல்லைத்தீவில் விட்டுட்டு வருவான், முகத்தை காட்ட மாட்டான்னு சொன்ன அழகான சின்ன பிள்ளைலாம் பார்க்குங்களான்னு சொல்லிட்டு வயசு படியும் தானே.
ம்.
ஸோ கண் வச்சிருங்கள்ட்ட சொல்லி முகத்தை காட்டுறான்ல. ஃபுல் டைம் வந்துட்டு ஃபோன்லேயும் பிஸியாக இருப்பான். ஆஸ்திரேலியா ஃபுல்லாக போய் செட் பண்ணி கொண்டிருக்குது. ஏன்னா நான் டிக்டாக் வேறு அவர் ஐடியா காட்டுறதுக்கு அவர் என்ன நிரு நிருன்ற ஐடி.
ம்.
ஸோ டிக்டாக் யூஸ் பண்ணுறவங்க போய் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க நம்மளோட தம்பியை. சரியா? அவன் நம்மளோட நம்மளோட தங்கத்தை கவனமாக கொண்டு வச்சே இருக்கு. ஓகே, இப்போ ஒரு பஸ் போய் கொண்டிருக்கு. அது வந்து ரிங்கோவுக்கு போகிற பஸ்ஸு. அண்ட் வந்து பொதுவாக வந்து நீங்கள் ஈஸ்டில் வந்துட்டு நார்த்துக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஏசி பஸ்ஸெல்லாம் கிடையாது, நார்மல் பஸ் தான். அதுலேயும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் பஸ் கூட வந்து கிடையாது, சிடிபி தான். அதாவது இலங்கை போக்குவரத்து சபையினால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிற பஸ், தெரியும் சிடிபின்னு சொல்லுவோம் டிப்போ. ஸோ அந்த ஒரு பஸ் மட்டும்தான் இங்கே வேலை செய்யும். ஆனால் கொழம்புக்கு போக சொன்னால் ஏசி பஸ் இருக்குது. ஆனால் ஈஸ்ட்லேருந்து நார்த்துக்கு போகிறதுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஏசி பஸ் கிடையாது. அதுவும் வந்துட்டு வெட்டிக்கலோவில் கன்ஃபார்ம்டாக வந்து கிடையாது. ஆனால் ட்ரிங்கோவிலேருந்து நார்த்துக்கு போகிறதுக்கு, அதாவது வவுனியாவும் சரி ஜஃப்னாவும் சரி போகிறதுக்கு ஏசி பஸ் இருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அடித்து சொல்லுவேன், மட்டக்களப்பில் இருந்து போகிறது, மட்டக்களப்பிலேருந்து போகிறோன்னு சொன்னால் வடக்கு கிடையவே கிடையாது. ஆனால் கொழம்பு போகிறதுக்கு வந்துட்டு ஏசி பஸ் இருக்குது. ஸோ மட்டக்களப்புலேருந்து கொழும்பு தவிர வேறு எந்த சைடுக்கு போகிறதா இருந்தாலும் வந்துட்டு ஏசி பஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ ட்ரிங்கோலேருந்து நார்த்துக்கு போகிறதுக்கு ஏசி பஸ்ஸு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு ட்ரிங்கோ சைடில் வந்து வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு போட்டுக்கொள்ளலாம். ஆனால் வந்துட்டு முன்னாடி சம்டைம் வந்துட்டு ஈஸ்ட்டில் வந்துட்டு நார்த்துக்கு போகிறதுக்கு ப்ரைவேட் பஸ் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இது எனக்கு ஃபஸ்ட் டைம் இல்லை. நார்த்துக்கு இதுக்கு முன்னால் வந்து நான் போயிருக்கிறேன் பஸ்ஸில். ஆனால் முல்லைத்தீவுக்கு வந்து போகிறது இதுதான் பெஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வந்து ஞாபகம் இல்லை. அப்படி போயிருந்தாலும் ஒரு வாட்டி தான் போயிருக்கணும். அது எந்த அளவுக்குன்னு சரியாக வந்து எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் சரியாக வந்து அஞ்சு மணி, விடியச்சாமா அஞ்சு மணி. ஸோ அஞ்சு மணிக்கு தான் பஸ் வரதா வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ ஹோட்டலில் வரும்போது எங்களை வந்துட்டு ஓவர்டேக் பண்ணி போன பஸ் வந்துட்டு பின்னுக்கு போர்டு பார்த்தோம், பவுனியான் இருந்ததால தான் அதை விட்டுட்டோம். இங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்து கேட்டதும் இங்கே நின்று ட்ரிங்கோக்கு போகிறதுக்கு நின்ற ஒரு படி தான் வந்து சொன்னால் வந்து அது வந்து யாழ்ப்பாணம் பஸ் தான் வந்து முன்னுக்கு வந்து யாழ்ப்பாணம் ஒன்று போர்டு போட்டிருக்கேன். இப்போ யாழ்ப்பாணம் ஒன்று முன்னுக்கு போட்ட மாதிரி பின்னுக்கு போட்டிருந்துருக்கேன். நான் நான் அப்படியே ஓவர்டேக் பண்ணி நிப்பாட்டி நான் அதில் போயிருந்திருப்பேன். ரைட், ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட கால கஷ்டம், வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அண்ட் வந்து இந்த மூட்டை வேறு கொஞ்சம் பயங்கர வெயிட்டாக இருக்குது. நிற்க போகிறது ஒரு த்ரீ டேஸ் அப்படி தான் நிற்க போகிறோம். அதுக்கு இவ்வளோ பெரிய மூட்டை வந்து தேவைப்படாது. அதுக்குள்ளே இன்னொரு பொருள் ஒன்று இருக்குது. பொருள்னு சொன்னால் அது ஒருத்தவங்களை வந்து இப்போ நான் பார்க்க போகிற ஒருத்தங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்ட ஒரு மூட்டை. அது என்ன மூட்டை அப்படிங்கிறத நான் அங்கே போய் அது சொல்லிக்கொள்கிறேன். ஸோ சுப்ரபாதம்லாம் போட தொடங்கிட்டாங்க வளைச்சிருக்கிற கோயிலில். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பஸ்ஸை எடுத்துட்டோம். அதாவது எஃப்னா பஸ்ஸில் தான் வந்து ஏறி இருக்கோம். ஸோ பறந்த யங்ஷனில் இறங்கி அதுக்கப்புறமா வந்து நம்ம அப்படியே முல்லைத்தீவுக்கு வந்துட்டு சேஞ்ச் பண்ணி தான் போகணும் அடுத்த பஸ் வந்து. ஸோ டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா. அண்ட் வந்து இன்னொரு பிரமுகர் ஒரு ஆள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாதியிலே போகும்போது அவரை வந்துட்டு நம்ம அப்படியே கூட்டிகிட்டு போகணும். அவர் யார் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு போக போக காண்பிக்கிறேன். இப்போ வந்து சீட்டே கிடையாது, ஏன்னா நான் புக் பண்ணலை தானே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வந்து ஆளுங்க தான். நான் இப்போ நின்று கொண்டு தான் போகிறேன். ஸோ போகிற வழியில் சப்போஸ் வந்து நம்மளுக்கு சீட் கிடைச்சிதுன்னு சொன்னால் வந்து இருந்துட்டு போகலாம், இல்லைன்னு சொன்னால் நின்று தான் போகணும். பார்ப்போம், இருக்கலாமா? ரைட்டு, வந்துட்டேன். Okay, thank you. Right, ஒரு மாதிரி சீட்டு கிடைச்சிருக்கு. அது இவங்க தயவில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. So thanks. Okay, அப்படியே ஸோ பிரசாந்த் தான் இப்போ வந்து அடுத்த பிரமுகர் வரப்போகிறார். அவர் தான் சொன்னார். ஸோ அவர் தான் சீட்டு கிடையாது, அவர் நின்று வாரதில் நியாயம் இருக்குது. என்ன சொன்னால் அவரோட உடம்பை கொஞ்சம் குறைச்சி கொள்றதுக்கு படியன் வெளியில் வந்து வேறு வரப்போனா, ஸோ அதுக்காக வேண்டி அவனுக்கு வந்து நின்று வரலாம், கொஞ்சம் வடியை குறைச்சி கொள்ளலாம். நம்ம வந்து கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, இப்போ ஒரு சீனு என்னென்னு சொன்னால் பிரமுகர் பிரமுகர்னு சொன்னான் தானே, அதாவது பிரசாந்த். ஸோ பிரசாந்தை வந்துட்டு இதே பஸ்ஸில் தான் அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு நினைச்சேன். சொன்னால் அவங்களோட ஊரில் நிற்காம பஸ் அப்படியே கண்டினியூ வந்துட்டு என்ன சொன்னால் ஒரே ஒரு டவுட்டு, அவங்கள்ட்ட வஸ்கோட்டுக்கு முன்னால் இருந்த வஸ்கோட்டில் ஸ்டாப் பண்ணாங்க, அதுக்கு தாண்டி இருந்த வஸ்கோட்லையும் ஸ்டாப் பண்ணாங்க. அவன் நின்றதில் மட்டும் நிறுத்தலை. இப்போ அதனால் இப்போ பின்னுக்கு ஒரு ட்ரிங்கோ பஸ் வந்தது. ஸோ அதில் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ மேபி மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி வந்தால் சப்போஸ் அவன் வந்துட்டு ட்ரிங்கோ பஸ்ஸில் இருந்துட்டு வெட்டிக்குலோ சின்ன ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த யாங்சன், அதாவது ட்ரிங்கோ ரோடு யாங்சன், ஸோ அதில் இறங்கி மாறி அவன் இதுக்கு வந்துடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது அப்படி போய் கொண்டிருக்கும். அவர் வீட்டுக்கு வந்து அவர் மாறி இன்னொரு பஸ் தான் எடுத்து வர வேண்டியிருக்கும். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி போன் அடிச்சு கொண்டிருக்கான். ஒரே பதட்டம் ஆயிட்டான். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு ஒரே டவுட்டு, ஏன் அவன் நிற்கிற இடத்துல மட்டும் ஸ்டாப் பண்ணலன்னு சொல்லி அது அவன்கிட்டயே அந்த கேள்வியை கேட்போம். தலைவர் வந்து ஏறிட்டார் ஒரு மாதிரி, சீட் இல்லை. நான் சொன்னேன் அவர் உடம்பை குறைக்கிறதுக்காக வேண்டி வந்து ஏறுவாரு. நான் சொன்ன பிளான் தான் வந்து அப்படியே சக்ஸஸ் ஆகிட்டோம். அதாவது வந்து வெட்டிக்குலோ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகி வரும். அது பர்டிகுலர் ரிங்கோ ரோடு ஜங்ஷனுக்கு வந்து அப்படி வரும். ஆ காசு ஓகே, ஒரு இதான். என்ன எப்பா என்ன தலைவர் சாப்பிடலையா உண்டு?
சரிதாங்க சரிதாங்க.
சாப்பிடலையா உண்டு?
உங்களோட கம்பெனியை பற்றி தான் பெருமையாக கதைக்கக்கூடாது.
அதானே பிரச்சனை. ஆக்களுக்குள்ள வச்சு நம்மளோட கம்பெனியை பற்றி அப்படி சொல்லக்கூடாது ப்ரோ.
அதுதான் கதைக்கிறது.
என்னென்னு சொன்னால் இப்போ பஸ் நிற்கிறதுக்கான காரணம் தெரியும். இப்போ நம்ம லாங் ட்ரிப் எங்கேயாச்சும் போகிறோம்னு சொன்னால் எங்கேயாச்சும் சாப்பாட்டு சரி அடிப்பாங்க. ஸோ இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அடிக்கிற இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ எஃப்னா டூ வெட்டிக்கலன்னு சொன்னால் நாவலடிலாம் அடிப்பாங்க.
ஆ
ஸோ இப்போ நாவலடியிலாம் அடிச்சிருக்காங்க. எனக்கு ஒன்றும்
அடிச்சிருக்காங்கல்ல, நிப்பாட்டி இருக்காங்க பஸ்.
பஸ்ஸை கொண்டு அடிச்சு விட்ருக்காங்க ப்ரோ. சரி, அதை சொல்லி பழகிட்டு நிறுத்திருக்கிறாங்க. ரைட், ஓகே.
ஆ நிறுத்திருக்காங்க.
உங்கள்கிட்ட இதில் சொல்ல போனால் நிறுத்திருக்காங்க. அப்படிதான் கொஞ்சம் டீசெண்டாக நிறைய பேச்சுக்கள் வரும். போக போக தெரியும் இந்த பேச்சுக்கு காரணம் தெரியும்.
ஒன்றும் இல்லை.
Right, okay. So எதுவும் சாப்பிட்றேன்னா சாப்பிடுங்க ப்ரோ நீங்கள்.
இல்லை பிரதர்,
பிறகு சொல்லுவேன் போய் இந்த கூட்டி வந்த நிபுணர் சேனல்னால கண்ணுல ஒரு வடையை எங்காட்டுறான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் விரதம் என்று சொல்லுது.
இல்லை இல்லை, அது உங்களுக்கு ராங்காக கேட்டுருக்கு.
ஓ ரைட். ஸோ ஏதாச்சும் கொறிக்கிறதுக்காச்சும் சரி. அப்போ அதுக்கு என்ன ப்ரோ சொல்கிறது?
என்னது?
அந்த கொறிக்கிறேன்னு சொல்லுவோம் நாங்கள். அதை என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் டீசெண்டாக சொல்ல போகணும்.
தின் தின்பண்டங்கள்.
ஆ, தின்பண்டங்கள். தாங்கள் தின்பண்டங்களை வாங்கி கொண்டு வருவீர்களா?
என்ன வேண்டும் வேண்ட வேண்டும்?
என்ன
உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? எங்களுக்கு கடலையோ சரி அல்லது பட்டாணியோ சரி, ஏதோ ஒன்றை வாங்கி வாருங்கள்.
கடலையோ?
ஓகே, இப்போ ஏதாச்சும் இதுக்குள்ள வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி ஏதாச்சும் சரி வேண்டிட்டு வரும். ஸோ நாவலடி நாவலடின்னு சொல்லி நம்ம நாவலடி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கா? நிறைய வீடியோவில் காட்டியிருப்போம். வேணே நாவலடி இப்போ கொழம்புலாம் போகும்போது இந்த இடத்துல சாப்பிடும்போது இந்த ஹோட்டலில் காட்டியிருப்போம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ஏதாச்சும் வந்து வேண்டிட்டு, அதாவது நீங்கள் இப்போ போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணுறது இந்த இடம் தான். அடுத்து வந்துட்டு மதியம் வவுனியா பஸ் ஸ்டாண்டில் அடிப்பாங்க நிறைய அவடத்தில் அடித்து அப்புறம் அப்படியே வந்து கரெக்டாக ஜஃப்னா தான் எடுப்பாங்களே. அதுக்கிடையில் வேறு இடத்தையும் அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிற அந்த பஸ் கோடுகளில் நிப்பாட்டி நிப்பாட்டி போவாங்க.
கதிரவலையா?
கதிர்வேலையிலையும் நிப்பாட்ட மாட்டாங்க. அப்படின்னு சொன்னால் ஆக்களை ஏற்றுற இறக்குறதுக்கு மட்டும் நிப்பாட்டுவாங்க. மதியம் லஞ்ச் அந்த டைம் அப்படி சாப்பிட்றதா இருந்தால் வந்துட்டு வவுனியாவில் தான் அடித்து கொள்வாங்க. ஸோ அப்போ ஏதாச்சும் மாட்டிட்டு வரும். ஸோ வெயில் கொளுத்து கொளுத்துட்டு கொளுத்துது. கிளிநொச்சி நம்மளை வெயிலாலே வந்து welcome பண்ணுது. வந்தது வந்து கிளிநொச்சி கிடையாது, உங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு. ஸோ முல்லைத்தீவுக்கு வந்து நம்மளுக்கு டிரெக்ட் பஸ் பஸ் இல்லைன்றதுனால கிளிநொச்சியில் இறங்கி இப்போ இங்கேருந்து நம்ம பரந்தன் பஸ்ஸை வந்து எடுக்க போகிறோம். ஆனால் வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைட்டு தான் ஒரு சில கேள்விகளை கொஞ்சம் கேட்கணும். நாங்கள்
என்ன கேள்வி?
கேட்குற நெல்லு மாறுவோம் முதல்ல.
இங்க மாறினா ரவிக்கு முடிச்சு நமக்கு அடிக்கிறாங்க.
ஓகே, என்னண்டா இப்போ ஒன் நீ நின்ற பஸ் கோட்டில் மட்டும் நிப்பாட்டாம போன தெரியுமா?
ஆ ஓ
அதாவது நீ நிற்கிறதுக்கு முதல் பஸ் கோட்லேயும் வந்து, அதாவது அந்த பஸ் கோட்டுக்கு முதல்ல எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி வந்தோ, நீ நின்றதுக்கு அங்காலையும் வந்து நிப்பாட்டி போனவர்.
ஆ
நீ நிற்கிற இடம் மட்டும் பார்த்து ஏன்டா இப்படிலாம் செய்கிறாங்க?
இல்லைண்ணா, நம்ம முகராசிகள் அப்படி.
விளங்குது விளங்குது. எனக்கு லைட்டாக சிரிப்பு. ஓ ஃபோன் பண்ணுறான்ட்டு என்னடா அவனை நிப்பாட்டாம போறானே அப்படின்னு சொல்லி.
அந்த கடுப்புக்கு
சரி அப்போ நான் சொன்னேன், பின்னால் ஒரு பஸ் வரும் போல் அதில் ஏறிட்டு வான்னு சொல்லி. ஆனால் வந்தது ட்ரிங்கோ பஸ். அப்போ நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ட்ரிங்கோ பஸ் எடுத்து இவர் வந்துட்டு சின்ன ஹாஸ்பிட்டல் யங்சல், அதாவது ஆமாம் அது ட்ரிங்கோ ரோட் யங்சலில் வந்து இறங்கிட்டாப்புல. அப்படியே அதுக்கு பிறகுதான் நாங்கள் டவுனுக்கு போயிட்டு, ஸோ டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு அப்படியே திரும்ப வந்தது. இப்போ கன காலம் இங்கிட்டு வந்து, ஸோ அதுக்கு பிறகு இன்னைக்கு தான் வாரம். அது வந்து முல்லைத்தீவுக்கு வந்தால் நம்ம எங்கே போவோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம போக போகவே சொல்லுவோம். நம்ம முன்கூட்டியே எல்லா விஷயங்களையும் சொல்லாமல் போக போக சொல்லுவோம். இப்போ வந்துட்டு நம்ம போய் புதுக்குடியிருப்புக்கு போகிற மாதிரி பஸ் எடுக்கணும். ஸோ எந்த டைம் பஸ் வரும் அப்படிங்கிறது வந்து தெரியாது, பார்ப்போம்.
காலையில இருந்து ஒன்றும் பண்ணி தரல.
நம்ம கம்பெனி அப்படி ப்ரோ, நம்ம கம்பெனி எப்படிங்கிறது தெரியும் தானே. தெரிஞ்சு நீ இதை கேட்கிறியாட அந்த கேள்வியை.
பரவாயில்ல, யூடியூப் நடந்து வரக்கு
ம் அதானே கொஞ்சம் கூட.
அடி சேர்த்துட்டு போட்டு போவாங்க.
ரைட், ஓகே, இப்போ நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவோம். ஸோ
பார்க்க போறீங்க ஏதாவது பழக்கங்களை எடுத்து போறோம், அந்த நல்ல பழக்கங்கள்.
ஆ சரி, நீங்கள் பண்ணுங்க ப்ரோ.
உங்களோட காசு நீங்க சாப்பாடை வேண்டி தர இது இல்லை, எங்க சாமான் வேண்டி போக போறீங்க.
டேய், இந்த நல்ல பழக்கம்லாம் நீ சொல்லி தர, நீ நீயா வேண்டி வேண்டி நீ இது சொல்லக்கூடாது, செய்து காட்டணும் எங்களுக்கு.
இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு, என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப விட்டுட்டு போயிட்டு என்னட்ட இருந்த காசை வச்சு எவ்வளவு தூரம் பெறையிலுமோ அவ்வளவுக்கு வந்திருப்பேன்.
ம் ஆ
இறைந்து இடையில நின்றிருப்பேன் காசு அனுப்ப சொல்லி.
அப்போ உங்களுக்கு அந்த காசு தரணுமன்றது ஞாபகப்படுத்துரு. ஃபர்ஸ்ட் டிக்கெட் காசு தரணுமன்றது இப்படி கேட்பால கிடா வெட்டி ஞாபகப்படுத்தலான்றாரு.
அது ஆனா பஸ்ல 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 ஏறினாலே பொதுவாக ஒரு சம்பவம் நடக்கும் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
அந்த நித்திர தூங்கிட்டு பஸ்ஸை அந்த இறங்க வேண்டிய ஸ்டொப்பை விட்டுட்டு இது அதே சம்பவம் இன்றைக்கு நம்மட
ஆ ஒரு ஆளுக்கு நடந்து ஏன்னா அபரணைக்கு இறங்கணும். அபரணையில இருந்து ஒன்றரை மணி தேலம் அந்த ஒன்றரை மணி தேலம் தாண்டி இங்கால வந்துட்டாங்க.
அனுராதபுரம்.
வந்து அந்த ஆள் ஒலிம்பி கேட்கிறாராம் வந்துட்டு அபரணை தாண்டியாச்சாண்டு. அப்படிதான் ஊருக்கு நடந்திருக்கும். வரக்குள்ள நான் பார்த்து வந்தேன், நான் தம்பி ஒழும்புங்கன்னு சொல்லி தட்டி எழுப்பலான்னு பார்த்தா ஆனா ஒழும்பிட்டான் அவன்.
நாங்க என்ன உங்களை போலயா?
எங்களை போல நாங்க இடம் பார்த்து தாண்டி தூங்கி வருவோம் ப்ரோ. இடம் வந்தா எழும்பிடுவோம் ப்ரோ.
நீங்க தூங்கக்கூடிய ஆட்கள் தான்.
ஆமா சரி, இப்போ நம்ம வார பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பா உச்சி வெயில் மண்டையை கொளுத்துது.
சரி,
மட்டக்களப்பு மழை அடிக்குது, இல்லை வெயில் அடிக்குதுங்களா?
நல்லவனால் இருக்கிற தூரம் வேணாம், அதுக்கு மேலும் கதைப்பீங்க.
சரி சரி, பஸ் வந்தா பஸ்ஸில் ஏட்டு போ. ஒரு மாதிரி பஸ் வந்துட்டு இது கிளிநொச்சி டோ முல்லைத்தீவு பஸ்ஸு. ஸோ இதில் போயிட்டு தான் இறங்கணும். இது எத்தனை மணிக்கு போய் அடிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. பசி வேற வயிற்ற கடமட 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 ஓட்டுது, புரட்டி குத்திக்கொண்டே இருக்குது. டைம் போயிட்டு இப்போ சரியா வந்து பன்னெண்டு முக்கால் வந்து ஆகிட்டு இருக்கு டைம். இருக்கிறதுக்கு சீட் இருக்கா சொல்லி தெரியல. ஏற லோட பார்த்தா மேபி புதுக்குடியிருப்பு வரைக்கும் நின்றே தான் போகணும் போல. என்னன்னு சொன்னா இந்த அருகே ஓடத்துல இந்த ஜங்ஷன்ல இருந்து ஓடத்துல தான் கொஞ்சம் தூரம் தான் வந்து நான் நினைச்சேன் தூரம் நினைச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஓடத்துலேயே பஸ்ஸுக்குள்ள வச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா ஆக்களை வந்து லோட் பண்றதுக்காக வேண்டி ஜங்ஷன்ல இடத்துல பக்கத்துல நெருங்கி நடந்து வந்திருப்போம். நடந்து வந்திருந்தாலும் அஞ்சு நிமிஷம் வந்து வந்திருக்கலாம். எங்களுக்கு எதேரியாப்பா அவங்களோட ஒரு பஸ்ஸில் மட்டக்களப்புல இருந்து கிளிநொச்சிக்கு ஈஸியாக வந்துட்டோம். இங்க இருந்து இங்கே வரதுக்கு வாழ்க்கை எடுத்து போச்சு.
இதால வர ஏன் அங்க போனீங்க?
எனக்கு என்ன தெரியும் வரேன்.
இதால வர ஏன் அதால போனீங்க?
பசியால துடிச்சு போயிட்டீங்களா போல இருக்கு.
எல்லாம் காட்டி போட்டா புளிங்க புளிங்க சாப்பிடுவோம்.
அது எப்படி நல்லா கிணத்துல நல்லா இருக்கு. எனக்கு ஆமையாக
அதான் கதை, அதான் கதை.
நான் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு
நீங்க சாப்பிட்ருக்கலாம் மீராப்பா, பார்த்தீங்களா?
இப்போ மனுஷன் வந்து போன அடிக்குமா?
ஆஹா
மனுஷன் வந்து வாழ்க்கை போகணும்.
ஆஹா, அது சரி.
ஆடு ஆடு ஆடு
கழட்டுங்க கழட்டுங்க, ஈஸியாக சொல்றீங்க.
அண்ணா காட்டி ஒரு ஜோட்டா அப்புறம் குளிக்கும்.
எவ்வளோ பொம்பளை பிள்ளைகள் பார்க்குது இல்லைங்களே.
அதில் பாருங்க.
அம்மா
என்ன ஷூ எல்லாம் மூடு தரது நாங்களை போல கொஞ்சம் வேணே அள்ளி எறிஞ்சா சரி.
ம் கால் கையை மிதிச்சு விட்ருக்கேன், என்ன ஆயிருக்கு? உங்களோட கால் கை தாக்கி பிடிக்கும், எங்கள்கிட்ட எப்படி பிடிக்காது ப்ரோ.
அதான் நுவரெலியா போனாலும் உங்களுக்கு அட்டை பிடிக்கும்.
அதான் பாத்தியா, அங்கே அங்கே ஷூ போட்டிருந்தா இந்த இவ்வளோ கோலம் வர போகிறது இல்லையே.
அதான் எங்களை கண்டுபிடிக்கிறீங்க.
அம்மா ரைட், க்ளோஸ் பண்ணுவோம். அண்ணே வந்து சந்திச்சாச்சு. இனி நாங்கள் அடுத்த வயசுல ஏற போகிறோம்.
வாங்க,
இவர் பிடிச்சு கொண்டு கிடத்துக்குள்ள தள்ளி விட்டுறாரு போல இருக்கு குளிக்கிறதுக்கு.
கை கால கழுவுங்க, கை கால இட்டு வாங்க, முதல்ல உடுப்பு வந்து கை கால கழுவுங்க. ஆமா, உண்டையா உண்டையா பாட்டியான உண்டையா
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் இப்போ உடம்பு குறைச்சிட்டாரு அவரு.
பாட்டியான உண்டையா பாட்டியான உண்டையா லண்டன் உண்டையா.
ஆமாம்,
நானும் அதே இடம் லண்டன்ல வைக்கிறேன்.
முதல்ல உடம்பு கழுத்து அப்போ குளிப்போம். ஸோ இதோட வந்து இதோட நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். மட்டக்களப்புலேருந்து கிளிநொச்சி வரைக்கும் ஈஸியாக வந்துடும். உண்மையில் கிளிநொச்சியிலேருந்து, அதாவது கிளிநொச்சி பரந்தலேருந்து இந்த முல்லைத்தீவு வந்து சேர்றதுக்கு தான் வந்து வாழ்க்கையை வெறுத்து போயிட்டுது. நிறைய பேர் நிறைய விதமாக வந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் தூரத்துக்குலேருந்து இடுப்பழுப்பெல்லாம் வந்து முறிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ இதோட வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இனி அடுத்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் இந்த ஒரு வீடியோ பிடிச்சது சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி வெல் டைம் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்கள்கிட்ட கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.